ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே ஒரு சில டைமில் அதிகமாக முடி கொட்டும். இந்த மாதிரி முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஈஸியான ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முடி கொட்டின உடனே நம்ம முதல்ல பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த ஷாம்பு சரியில்லை, அந்த சிக்கக்காய் சரியில்லை, இதை மாற்றணும் அதை மாற்றணும், மாற்றி மாற்றியே நம்ம நிறைய முடி வந்து அதிகமாக கொட்டி போகும். இந்த மாதிரி நம்ம பண்ணாமல் எப்போவும் யூஸ் பண்ணுற சேம் ஷாம்பு சரி, இல்லை சேம் சிக்கக்காயோ சரி நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு கூட வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து முடி கொட்டாமல் இருக்கும். அதுக்கான ஒரு ஈஸியான ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நெய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி. ஆனால் நெய் சாப்பிட்றதுனால நம்ம டயபெட்டிஸ் கம்மி பண்ணலாம், வெயிட் லாஸ் கம்மி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விதமான வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான ரெமெடிஸ்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு முடி கொட்டுறதை தடுக்கிறதுக்கான ஈஸியான ரெமெடினா 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அந்த நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் நெய், இப்போ 2 ஸ்பூன் வந்து நெய்யின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம அந்த ரூட்டில், அதாவது தலையில் வந்து ஒட்டுற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் வந்து காலையில் வந்து நீங்கள் ஷாம்பு இல்லை சிக்கக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு நைட்டில் அப்ளை பண்ண வேண்டாம்னா பகல்லையே கூட காலையில் ஒரு குளிக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி கூட அப்ளை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணலைன்னா பரவாயில்லனாலும் நீங்கள் தொடர்ந்து வீக்லி வந்து 2-3 தடவை போல் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஷாம்பு பண்ணாலுமே போதும். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நெய் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு ஆறின அப்புறமா ஜஸ்ட்டு லைட்டாக சூடு இருக்கும்போது நம்ம தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்தி சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.